அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். வன்னியர்களை பற்றி கெத்தாக பேசிய rangaraj pandey அப்படிங்கிற ஒரு தலைப்போட ஒரு வீடியோ கிளிப் ஒன்று சமூக வலைதளங்களில் உலாவிக்கிட்டு இருந்துச்சு. அதை நாமளும் பார்க்க நேர்ந்துடுச்சு. அடடா, பயங்கர கெத்தாக பேசியிருக்காப்லையே நம்ம ரங்கராஜ் பாப்பா அப்படின்னு நமக்கு தோணுச்சு. அதை பற்றி உங்களோடவும் பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த பதிவு. என்ன பேசியிருக்காப்புல கெத்தா அப்படிங்கிறத விவரமாக பார்க்கலாம் வாங்க. பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
ஆடி மாசத்துல பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகம் வந்து பெருவாரியாக பண்ணிட்டான். ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து பொண்ணு போட்டிருக்காங்க. பிராமணர்கள் இல்லை, பிராமணர்கள் முயற்சியில் இல்லை. அந்த சமூகம் வன்னியர்கள் வந்து வைணவர்கள், பெரிய வைணவர்கள். நம்ம உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா எங்கள் அண்ணன் ஜெகத் ரட்சகன் தான். அவர் ஆழ்வார்கள் ஆய்வு மையம்னு வச்சுட்டு அவர் வந்து அவ்வளோ வைணவத்துக்கு வந்து அவ்வளோ பண்ணிட்டு இருக்காரு. இருக்கிற இடம் வேற, அது வேற விஷயம். ஆனால் செய்யறது வந்து வேற, அது வேற விஷயம். அவர் வந்து ஆழ்வார்கள் ஆய்வு மையம் ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டு இருக்காரு. அவங்க சமூகம் முழுக்க வந்து போட்டு போட்டு அவ்வளோ பெரிய எழுச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க.
பார்த்தீங்களா, வன்னியர்கள் வந்து வைணவர்களாம், பெரிய வைணவர்களாம், பெருசாக ஆடி மாசத்துல பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். பார்த்துருப்பீங்க. அதாவது பூணூல் போட்டுக்கிட்டு இருக்காங்களாம். பார்ப்பான்கள் இல்லாம, பார்ப்பனர்களோட உந்துதல் இல்லாம வன்னியர்கள் வந்து பெரிய அளவுல பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான் தோல் அண்ணா கயிறு போட்டுட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே டிஷர்ட் மாட்டிட்டு சுத்துற அலும்பே நம்மளால தாங்க முடியல. இதுல பாப்பானுங்க மாதிரி தோல்ல அண்ணா கயிறு மாட்டிட்டு சுத்துறத வேற இந்த ரங்கராஜ் பாப்பா வந்து பெருமையா பேசுறாப்புல. திமுக இருக்காப்புல இப்ப ஜெகத் ரட்சகன் எம்பியா கூட ஜெயிச்சார் சமீபத்துல அரக்கோணம் தொகுதியில. அவரு ஆழ்வார் ஆய்வு மையம்னு வச்சுக்கிட்டு பெரிய லெவல்ல பண்ணிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு ரங்கராஜ் பாப்பா வந்து சொல்லியிருக்காப்புல. பொய் சொல்லல ரங்கராஜ் பாப்பா. ஜெகத் ரட்சகன் இருக்கிற இடம் திமுகவா இருக்கலாம், எம்பியா இருக்கிறது திமுக கட்சியில இருக்கலாம். ஆனா பாப்பார பயல்களுக்கு சொம்படிக்கிறதும் பாப்பானுங்க கிட்டையும் பாஜக கிட்டையும் ஆர்எஸ்எஸ் கிட்டையும் அட்ஜஸ்ட்மெண்ட் வேலையை பண்ணிக்கிறது தான் அவரோட பிரதானமான வேலையா இருக்கு. ஏன் அவருக்கு அந்த வேலை பிரதானமான இருக்கணும்னா, அவர் மிகப்பெரிய தொழிலதிபர். இன்னும் சொல்ல போனா திமுகவிலேயே மிகப்பெரிய தொழிலதிபரா, அதிக பணம் வசதி படைச்சவரா ஒரு நபரா ஜெகத் ரட்சகன் அடையாளப்பட்டுக்கிட்டு இருக்காரு. பல கோடி, பல ஆயிரம் கோடி, பல லட்சம் கோடி அளவுக்கு பிஸ்னஸ் பண்ற அளவுக்கான ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் தான் அவங்க குடும்பமே, ஜெகத் ரட்சகன் குடும்பமே. சமீபத்துல சென்ற ஆண்டு கூட ஜெகத் ரட்சகனுக்கு தொள்ளாயிரம் கோடி அபராதம் அப்படின்ற ஒரு செய்தியையும் கூட நீங்க பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்பேற்பட்ட ஜெகத் ரட்சகன் தான் இந்த மாதிரியான சில சில்லற வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காப்ல. இப்ப ரங்கராஜ் பாப்பான்னு சொன்ன அந்த தோல்ல அண்ணா கயிறு போடுற வேலையும் சரி, இந்த ஆழ்வார் ஆய்வு மையம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகத் ரட்சகன் வச்சுக்கிட்டு இருக்கிற வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிற அந்த ஆய்வு மையம் பல நூத்துக்கணக்கான புத்தகங்களை, ஆன்மீகத்துக்கு சம்பந்தமான புத்தகங்களை வெளியிட்டிருக்காங்களாம். அதுல ஜெகத் ரட்சகனே முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதி வெளியிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
என்ன அப்படி ஆய்வு பண்ணி ஆன்மீகத்தை பத்தி ஆய்வு பண்ணி இவர் எழுதி கிழிச்சிட்டாருன்னு நமக்கு ஒன்றும் தெரியல. அப்படியே எழுதி கிழிச்சாலும் கூட அது இந்த சமூகத்துக்கு என்ன துளியூண்டு பயனை அளிக்குது? அதுவும் குறிப்பா வன்னியர் சமூகத்துக்கு. வன்னியர் சமூகம் கல்வி மறுக்கப்பட்ட சமூகமா, கல்வியோட பல பலன் அடையாத சமூகமா, வேலை வாய்ப்போட பலன் அடையாத சமூகமா, அதிகாரங்களை நுகராத சமூகமா வன்னியர் சமூகம் இருந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு ஒரு கோச்சிங் சென்டர் நடத்தினா கூட இந்த இந்த ஆழ்வார் ஆய்வு மையத்தை விட பல ஆயிரம் மடங்கு நன்மை பயக்கும். ஜெகத்ரட்சகன் அவர்களே, ஒரு ஒரு அரசு வேலைக்கான கோச்சிங் சென்டர் நடத்துங்க, ஒரு இலவச நீட் தேர்வு பயிற்சி மையம் நடத்துங்க. நீங்க வன்னியர் சமூகத்துக்கு மட்டுமே நடத்துங்க, வேற ஜாதிக்கு நடத்த வேணாம். இலவச நீட் தேர்வு கோச்சிங் சென்டர் நடத்துங்க. இது கவர்மெண்ட் எக்ஸாமு, ஆசிரியர் பயிற்சி தேர்வு, விஏஓ எக்ஸாமு, இப்படி இந்த அரசு வேலைவாய்ப்பு, ஒன்றிய அரசுக்கான வேலைவாய்ப்புக்கான பயிற்சி முகாமு, இந்த மாதிரியான பயிற்சி வகுப்புகளை நீங்க இலவசமா நடத்துனீங்கன்னா, நீங்க நடத்துறீங்களே ஆழ்வார் ஆய்வு மையம், எழுதி கிழிச்சு தள்ளியிருக்கீங்களே முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகம், வெளியிட்டு தள்ளியிருக்கீங்களே, கிழிச்சு தள்ளியிருக்கீங்களே நூத்துக்கும் மேற்பட்டமான ஆன்மீக புத்தகம், இதெல்லாம் விட பலாயிரக்கணக்கான பலாயிரம் மடங்கான நன்மைகளை வன்னியர் சமூகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கும். எது இப்படியான கல்வி ரீதியிலான உங்களோட ஆய்வு இருந்துச்சுன்னா, அர்ப்பணிப்பு இருந்துச்சுன்னா, பங்களிப்பு இருந்துச்சுன்னா. ஆனா நீங்க பண்ணிட்டு இருக்கிறது ஆழ்வார் ஆய்வு மையம், எழுதி கிழிச்சு தள்ளி இருக்கிறது ஆன்மீக புத்தகங்கள். இதனால ஒரு தலைமுடி அளவுக்கு எவனுக்காவது பயன் இருக்கா, நன்மை இருக்கா? சிறி துளி அளவுக்கு பண்ண நன்மை இருக்கா? இந்த வன்னியர் குடும்பங்களுக்கு, அந்த குடும்பத்தில் உள்ள இளைஞர்களுக்கு, படிக்காத பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்குமா? படிச்ச இளைஞர்களுக்கு வேலை கிடைக்குமா? வேலை கிடைத்த இளைஞர்களுக்கு அதிகாரங்கள்ல பணி உயர்வு கிடைக்குமா? இல்ல நீதிமன்றங்கள்ல வன்னியர் சமூகம் இல்லாம இருக்க நீதிபதிகளா அதுல இடம் கிடைக்குமா? ஏதாவது ஒரு துளியூண்டு தலை முடி அளவுக்கு மயிர் அளவுக்கு நன்மை இருக்கா இதனால? ஜெகத்ரட்சகன் பண்றதுனால அந்த ஜெகத்ரட்சகன் பண்ற அந்த ஆய்வு மையத்தை ரங்கராஜ் பாப்பா பெருமையா பேசுறதுனால ஏதாவது நன்மை இருக்கா? சரி, இப்போ இதெல்லாம் தாண்டி இப்படியெல்லாம் பண்ணிருக்கலாங்கிறத தாண்டி நாம தோல்ல அண்ணா கயிறு போடுற மேட்டருக்கே வந்துருவோம். பாப்பா தோல்ல அண்ணா கயிறு போட்டிருக்கான், இடுப்புல கட்ட தெரியல அவனுக்கு. அதே மா அதை பார்த்துட்டு ஐயோ குடிமை வச்சவன் பண்ணா அது சரியா இருக்கும், அந்த மாதிரியே நாம பண்ணிக்கலான்னு வன்னியர் சமூகமும் ஆடி மாசத்துல அண்ணா கயிறு தோல்ல போட்டுக்குதுன்னே வச்சுக்குப்போமே, வச்சுப்போம். அதனால என்ன நடந்துரும்? அதனால என்ன பயன்? இப்போ ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தோல்ல போட்டு அண்ணா கயிறை மாட்டி விட்டுறலாம், அதனால என்ன நடந்துரும்? இந்தியா வல்லரசு ஆயிடுமா? மோடி கொடுக்குறேன்னு சொன்னாரே வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு, அது வருஷத்துக்கு நாலு கோடி வேலை வாய்ப்பை மாறிடுமா? பதினஞ்சு வருஷம் ஆட்சியை முடிக்க போறாரு, ஆட்சியை முழுசா பாஜக கையில் இருக்கு. ஆனா இது வரைக்கும் மொத்தமா பதினஞ்சு வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு தந்திருக்குமா பாஜக அரசு?
வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு சொன்னீங்க. ஊழலை ஒழிச்சிட்டதா ஒழிக்க ஒழிக்கிறதா சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தீங்க. மொத்த ஊழலையும் பா பாஜக அபிஷியலா மாத்திருச்சு, அதிகாரப்பூர்வமா மாத்திருச்சு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், லிஸ்ட் போட்டுக்கிட்டே போகலாம். அது போனா வேற பக்கம் போகும் பேச்சு. இப்போ எல்லாருக்கும் தோல்ல அண்ணா கயிறு மாட்டினா எல்லாருக்கும் கல்வி கிடைச்சிருமா? இந்தியா வல்லரசாயிடுமா? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருமா? இந்தியாவில பட்டினியால் படுக்க படுக்கிறாங்க இத்தனை லட்சம் மக்கள், இத்தனை கோடி மக்கள், இல்ல ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு தான் எடுக்கிறாங்க இத்தனை லட்சம் மக்கள், இத்தனை கோடி மக்கள் அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுதே, அது மாறிடுமா? இந்தியாவோட பட்டினி குறியீடு எண் தான் கடைசியில் இருக்கே, அது மாறிடுமா? என்ன மாறிடும்? எல்லாருக்கும் அண்ணா கயிறு போடுறதுனால இல்ல ஒரு சமத்துவம் வருதுப்பா, நீங்க சாதி பாக்குறீங்க, தோல்ல அண்ணா கயிறு போட்டிருக்கனால தான் பாப்பான் தலையில பிறந்தவன் சொல்லிக்கிறான், உயர் சாதின்னு சொல்லிக்கிறான், அதனாலதான் மத்தவன் நல்லா கீழ் சாதின்னு சொல்றான். அப்ப எல்லாரும் அண்ணா கயிறு போட்டாக்கா தோல்ல எல்லாரும் உயர்ந்த சாதியா மாறிடலாம்னா எல்லாருக்கும் போட்டா போடுறது பெரிய வேலை இல்ல. எவ்வளோ காட்டன், எவ்வளோ பஞ்சு, எவ்வளோ நூல் அதுக்கு வீணாகுது. அதுக்கு என்ன பண்ணலாம்? மூணு பர்சன்ட் இருக்கிற பாப்பானுக்கு பூணலை கட்டிட்டா தோல்ல இருக்கிற அண்ணா கயிறை கட்டி ஏன்டா அறிவு கட்டவனை இடுப்புல கட்டிக்கிடாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா முடிஞ்சிரும்ல, சமத்துவமா மாறிடலாம்ல. ஒரு பத்து பைசாக்கு ஒரு துளியூண்டு கூட எந்த விஷயத்துக்கும் இந்த சமூகத்துக்கு கல்வியிலையோ வேலை வாய்ப்பிலையோ சமத்துவ சிந்தனைக்கோ பகுத்தறிவுக்கோ பத்து நயா பைசாக்கு பிரயோஜனப்படாத மாட்டிக்கிட்டு இருக்கிற அண்ணா கயிறை வன்னியர் சமூகம் தோல்ல மாட்டிக்குது, ஆடி மாசம் பெரிய அளவில் பண்றான்னு பா ரங்கராஜ் பாப்பான் சொல்றான். அதுவும் ஜெகத்ரட்சகன் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற ஜெகத்ரட்சகன் ஆய்வு மையம் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கார் பெரிய லெவல்ல அப்படின்னு புகழ்ந்து தள்ளுறான் அப்படின்னா இந்த கும்பல்லாம் எவ்வளவு பெரிய திருட்டு கும்பலா இருந்துகிட்டு ஜாதியின் பேர்ல மதத்தின் பேர்ல நம்மளை சுரண்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். திமுக ஒன்றும் ஹார்ட்கோர் பெரியாரியவாதிகள் கிடையாது, அது ஒரு சாதாரண அரசியல் கட்சி அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் நமக்கு நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. சமூகத்துக்கு துளியளவும் பங்களிக்காத எந்த செயலும் அதை பெருசா போ போற்றி கொண்டாட வேண்டியதில்லை. அதுவும் ரங்கராஜ் பாப்பான் மாதிரியான ஆட்கள்லாம் பெரியார் அப்பவே சொல்லிட்டு போயிட்டார் நமக்கு, உனக்கு ஒரு செயல், இந்த சமூகத்துக்கான திட்டம் செயல் அரசு கொண்டு வர்றது எதுவா இருந்தாலும் அது நமக்கு நன்மையா தீமையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா பாப்பார பையன் பாப்பார பையன் ஒரு திட்டத்தை புகழ்ந்து பேசுறான் அப்படின்னா அது நிச்சயமா பார்ப்பனர் அல்லாத அனைத்து சமூகத்துக்கும் கெடுதலானது, தீங்கானது. நீ யோசிக்கவே வேண்டாம், ஆய்வு பண்ணவே வேண்டாம், டைரக்டா நம்பிடலாம். பாப்பா ஒண்ணுத்தை எதிர்க்கிறான்னா அது பார்ப்பனர்கள் அல்லாத மற்ற சமூகத்துக்கு ஆதரவான திட்டம் அப்படிங்கிறத நீ அப்படியே கண்மூடித்தனமா நம்பலாம். பாப்பா தவறி போயும் மறந்து போயும் கூட பார்ப்பனர் அல்லாத சமூகத்தின் ஒற்றுமைக்கோ அதிகாரத்துக்கோ கல்விக்கோ வேலை வாய்ப்புக்கோ எதுக்கும் பேச மாட்டான் அப்படிங்கிறத அன்னைக்கே உறக்க உறக்க பேசியிருக்காரு தந்தை பெரியார் அவர்கள்.
எதிரி யார் அப்படிங்கிறத எங்களுக்கு ரொம்ப தெளிவாக அடையாளம் காட்டிட்டு போயிருக்காரு தந்தை பெரியார் அவர்கள். அதனால சில சில்லற பசங்கள்லாம் எடுத்து ஆ வன்னியரை பத்தி கெத்தா பேசிட்டாங்கலாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க தற்குறிங்க. அந்த தற்குறிங்களுக்கு சொல்றது, அதனாலலாம் ஒரு கெத்து மயிரும் கிடையாதுடா. பாப்பா நம்மளை புகழ்றான், பாப்பா ஒரு ஒரு விஷயத்த புகழ்றான்னா அதுல ஆபத்து இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கடா தற்குறி பயலே அப்படிங்கிறது தான் சமத்துவம். வந்து ஆஹ் கவுண்டமணி டைலாக் கூட ஒன்று வரும், மேட்டை வெட்டி பள்ளத்துல போட்டு தான் சமன் பண்ணணும், பள்ளத்தை மேலும் வெட்டி மேடு ஆக்கிறதுனாலெல்லாம் சமத்துவம் நிகழாதுங்கிற மாதிரி. க சமத்துவம் வேணும் உனக்கு பார்வையில் அப்படின்னா பாப்பான் போட்டிருக்கிற அண்ணா கயிறை, தோல்ல இருக்கிற அண்ணா கயிறை கழட்டுறது தான் வழியா இருக்குமே தவிர எல்லாருக்கும் தோல்ல அண்ணா கயிறு மாட்டி விடுறது வழியா இருக்காது. இதுல பெருமை பேசுறதுக்கு ஒரு மயிரும் கிடையாது. ரங்கராஜ் பாப்பான் பெருமை பேசுறான் அப்படின்னா நாம எச்சரிக்கையோட இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை பதிவு பண்ணிக்கிட்டு தொடர்ந்து சம தமிழ் சமூகத்திற்கான விழிப்புணர்வு கண்ட கருத்துக்களை பேசுவோம், பகிர்ந்து கொள்வோம், உரையாடுவோம். தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyalvengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?